சொந்த வீடு பற்றிய கற்பனை கனவு ஒவ்வொருவருக்கும் உண்டு. அப்படி ஒரு நடுத்தர வர்க்கத்து பெண்மணியின் சொந்த வீடு குறித்த கதைதான் வீடு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் வெளியான இந்த திரைப்படம் பல நடுத்தர வர்க்கத்து மக்களின் வலியை, வேதனையை, வீடு பற்றிய கற்பனையை, கனவை சொன்னது. கதை, இயக்கம், ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு ஆகியவற்றை பாலு மகேந்திரா ஒருவரே ஏற்றுக்கொண்டு திறம்பட செயலாற்றிய படம் வீடு. இப்படத்தில் சொந்த வீடு கட்ட முயற்சிக்கும் நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்த பெண்ணின் வலிகளையும் சமூகத்தில் அதற்காக அவள் படும் துயரங்களையும் மிக நுணுக்கமாக காட்சிப்படுத்தியிருந்தார் பாலு மகேந்திரா. படத்துக்கு இளையராஜாவின் பின்னணி இசை மிகப்பெரிய அளவில் உதவியிருந்தது. பாலு மகேந்திராவின் சிறந்த படங்களில் வீடுக்கு முக்கிய வீடு படத்திற்கு முக்கிய இடம் உண்டு. இந்த படம் இரண்டு தேசிய விருதுகளை பெற்றுள்ளது. இந்த திரைப்படம் புனேவில் உள்ள தேசிய திரைப்பட ஆவண காப்பகத்தில் இப்படத்தின் புத்தம் புதிய பிரிண்ட் ஒன்று பாதுகாக்கப்பட்டு வருகிறது. வீடு படத்தை தனது தாய்க்கு செலுத்தும் அஞ்சலியாக பாலு மகேந்திரா கருதினார். எட்டு வயதில் அவருடைய தாய் ஒரு வீடு கட்டுவதில் பட்ட கஷ்டங்களையும் அதனால் அவர் குணமாற்றம் அடைந்ததையும் வலியுடன் பதிவு செய்த அவர், அவள் அவளாக இல்லை, பாடம் சொல்லித் தரவில்லை, எங்களுடன் விளையாடவில்லை, இதெல்லாம் எனக்கு அதிர்ச்சியை அளித்தது. வீடு கட்டுவது என்பது துயரம் மிக்கதாக இருந்ததையும் அவள் பட்ட கஷ்டங்களையும் நினைத்தால் நெஞ்சம் விம்முகிறது என்று பதிவு செய்திருக்கின்றார் இயக்குனர் பாலு மகேந்திரா. வீடு படத்தில் பாடல்கள் இல்லை என்றாலும் பின்னணி இசை படம் முழுவதும் ஒன்றி பார்வையாளர்களை ஈர்த்தது. இளையராஜாவின் how to name it ஆல்பத்தில் இருந்து இதன் பின்னணி இசை அமைக்கப்பட்டிருந்தது. சமூக பிரச்சனைகள் குறித்து பேசிய இந்த படம் உறைவிடத்தின் அவசியம், அரசு அதிகாரத்தின் அடக்குமுறைகள், விதிமீறல்கள், முதுமையின் சிக்கல்கள், நகர்ப்புறத்தில் வாழும் கீழ்மட்ட மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் வீடு பற்றிய கனவுகள், மாத சம்பளத்தில் வாழ்வு நடத்தும் ஏழை குடும்பத்தின் பல்வேறு இன்னல்கள் என அவர்களின் வாழ்வியலை நுணுக்கமாக அதுவரையில் எந்த ஒரு தமிழ் திரைப்படமும் காட்டியிராத வகையில் பதிவு செய்திருந்தது. தமிழில் ஆகச் சிறந்த படைப்பாக என்றும் அதன் தன்மை குறையாமல் இருப்பதே வீடு படத்தின் பெருமைக்குரிய சான்று. திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் ஊர்வசி அர்ச்சனா, பானுச்சந்தர், சொக்கலிங்கம் பாகவதர், சொக்கலிங்க பாகவதர், சத்யா, இந்து, செந்தாமரை, வீரராகவன், ஒருவிரல் கிருஷ்ணராவ், சந்திரமோகன், நாயர் ராமன் மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் இசை இளையராஜா, கதை, திரைக்கதை, ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, இயக்கம் பாலு மகேந்திரா. தயாரிப்பு கலாதாஸ். வீடு படத்தின் கதை சுருக்கம் பார்ப்போம். ஓய்வு பெற்ற சங்கீத வாத்தியார் முருகேசன் தாத்தா ஒரு சிறிய வாடகை வீட்டில் வசிக்கின்றாள் இளம்பெண் சுதா. வங்கி ஒன்றில் எழுத்தராக வேலை பார்க்கும் அவளுக்கு கிடைப்பது குறைந்த சம்பளம்தான். பற்றாக்குறை வருமானத்தை வைத்தே அந்த குடும்பம் வாழ்கின்றது. இப்படி ஒரு நிலையில் வீட்டின் உரிமையாளர் ஒரு மாதத்தில் இவர்களை வெளியேறச் சொல்லி நோட்டீஸ் அனுப்புகிறார். சுதா வழக்கம் போல தான் வருமானத்துக்கு ஏற்ற அளவில் வீடு தேடி அலைகிறாள். அவள் பட்ஜெட்டுக்குள் வீடு கிடைக்கவில்லை. அவளுடன் பணிபுரியும் பெண்ணொருத்தி சொந்தமாக ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு செல்வதே இதற்கு தீர்வு என்று சொல்கிறாள். அவள் யோசனைப்படி சொந்த வீடு கட்டும் வேலையில் இறங்கும் சுதாவுக்கு நெருக்கடி மேல் நெருக்கடி வங்கி அலைக்கழிக்கிறது. சென்னை மாநகர மேம்பாட்டு ஆணையம், பதிவாளர் அலுவலகம் ஆகியவற்றில் ஆயிரத்தெட்டு சட்டங்களை சொல்லி பயமுறுத்துகிறார்கள். அதற்கு தீர்வாக லஞ்சம் கேட்கிறார்கள். கான்ட்ராக்டர் ஏமாற்றுகிறான். அவளுடைய மேலதிகாரி கடன் வாங்கித்தர அவளையே விலையாக கேட்கின்றான். எல்லாவற்றையும் தாண்டி கட்டுமான வேலைகளை முடிக்கிறாள். வீடு கட்டி முடியும் போது அவளுக்கு ஆதரவாக இருந்த தாத்தா இறந்து போகிறார். அந்த சோகம் வடிவதற்குள் அவளது வீடு மாநகராட்சி நீர் ஆணையத்திற்கு உட்பட்ட கிணற்றினை ஒட்டி கட்டப்பட்டுள்ளதாக, மாநகராட்சி குடிநீர் ஆணையத்துக்கு உட்பட்ட கிணற்றினை ஒட்டி கட்டப்பட்டுள்ளதாக மிரட்டுகிறார்கள். வீட்டை இடிக்க வேண்டும் என்கிறார்கள். சுதா இடிந்து போகிறாள். இறுதி காட்சியில் சுதாவும் காதலன் கோபியும் அந்த அலுவலகத்தில் காத்திருக்கிறார்கள். அப்படியே காட்சிகள் உறைந்து பின்னணியில் ஒலிக்கும் சோக இசையுடன் படம் நிறைவு பெறுகிறது. இப்படி ஒரு பெண்ணின் சொந்த வீடு குறித்த கனவும் கற்பனையும் எப்படி தொடங்கி எப்படி சுக்குநீராக உடைகிறது, இது எல்லாம் கனவாகவே இருக்கின்றது என்பதை பதிவு செய்திருக்கின்றார் இயக்குனர் பாலு மகேந்திரா. இந்த திரைப்படம் மிக சிறப்பாக அமைந்திருந்தது. இதில் இயக்குனர் பாலா போஸ்ட்மேனாகவும் ஒரு காட்சியில் நடித்திருந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.